அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கொத்தனை தூரும் மணற்கேணி, மாந்தர்க்கு கத்தனை தூரும் அறிவு. எவ்வளவு ஒரு நிலத்தில் தோண்ட தோண்ட நீரானது ஊறுவதை போன்று நீங்கள் படிக்க படிக்க உங்களுடைய அறிவானது பெருகும் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவக பெருந்தகை அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நீ எந்த புத்தகத்தை படிக்கிறாயோ அதுதான் உன்னுடைய நீ உட்காரக்கூடிய நாற்காலியை தீர்மானிக்கும் என்பதை அத்தனை மாணவர்களும் மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். நீ படிக்கும் புத்தகமே நீ உட்காரும் நாற்காலியை தீர்மானிக்கும். எனவே அத்தனை மாணவர்களும் இந்த சிறு வயதிலிருந்து குறைந்தபட்சம் தினமும் அரை மணி நேரங்கள் ஒரு புத்தகத்தை நீங்கள் கண்டிப்பாக வாசித்து அதனுடைய கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். சிறு விதையே வீறு கொண்டு எழுந்து வா, உனக்குள் தான் ஆலவிருட்சம் முடங்கி கிடக்கிறது. அன்பு மாணவனே, நீ மிகச்சிறிய விதைதான், இருப்பினும் உனக்குள் பிரம்மாண்டமான ஆலமரம் முடங்கி கிடக்கிறது. அதை வெளிக்கொணர்வதற்கு இந்த புத்தகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கட்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.